ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season 9. நேத்து நைட் லைவ் அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம் மக்களே. நேத்து நைட் நம்ம திவ்யா கணேஷ் அவர்கள் பண்ண தப்ப வந்து மறைச்சிட்டு இருந்தாங்க. நேத்து நைட் ஃபுல்லா பேசி பேசி அற அற நடத்திட்டாங்க. முக்கியமா வந்து திவ்யா கணேஷ் வந்து விஜய் பார்வதியை பார்த்து மார்க் பண்ணிருப்பாங்க கிச்சன் ஏரியால. அதாவது இது வந்து எபிசோட்ல வரலையே ப்ரோ, நீங்க என்ன ப்ரோ சொல்றீங்கன்னு சொல்றது எனக்கு புரியுது. எபிசோட இந்த விஷயத்த ஃபுல் அண்ட் ஃபுல் மறைச்சிருந்தாங்க. அதாவது நம்ம கானா வினோத் பண்ணாரு பாத்தீங்களா, சண்டை போட்டார்ல, அதை மட்டும் தான் காமிச்சாங்க. அதுக்கு காரணமும் திவ்யா தான். திவ்யா தான் 7.5 டாபிக் ஆரம்பிச்சது. பட் ஆனா திவ்யா கணேஷ் இங்க நல்லவங்களா மாறிடுவாங்க. அப்புறம் லாஸ்டா நம்ம கானா வினோத் வந்து லைட்டா ஒரு வார்த்தையை விட்டுட்டு இருப்பாப்ல. சோ அந்த வார்த்தையை புடிச்சு வச்சு திவ்யா கணேஷ் பண்ணதான் நியாயப்படுத்திருப்பாங்க. அது எந்த வகையில ஏத்துக்க முடியாது. கானா வினோத் மேல தப்பு இருக்குன்னு நீங்க சொன்னா ஒத்துக்கலாம். பட் ஆனா திவ்யா கணேஷ் தான் ஆரம்பிச்சாங்க, அதான் முக்கியமான மேட்ரு. அதே மாதிரி வந்து திவ்யா கணேஷ் கிச்சன் ஏரியால அந்த மேட்ரு முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு திவ்யா கணேஷ் கிச்சன் ஏரியால இருந்து நம்ம விஜய் பார்வதியை பார்த்து மார்க் பண்ணிருப்பாங்க. இப்படி கையை காமிச்சு மார்க் பண்றது, நாக்க நீட்டி மார்க் பண்றது, இந்த மாதிரிலாம் மார்க் பண்ணிட்டு அந்த மாதிரி என்ன சொல்றாங்க, நான் விஜய் பார்வதி வந்து பழைய வாட்டி பண்ணிருப்பாங்களே, முன்னாடி எல்லாம் பண்ணாங்களே, நான் அதை தான் இப்ப பண்ணி காமிச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முடிச்சிட்டாங்க. அது பேர் மார்க்கிங் இல்ல, அவங்க கிட்ட இருந்து நான் தப்பிக்க தேவை, நான் ஜாலி மோடுக்கு மாறிட்டேன்றாங்க. எனக்கு புரியவே இல்ல. எம்மா நீ பண்ணது மார்க்கிங்மா, அது எபிசோட்ல காமிக்காம உன்னை காப்பாத்துறாங்க. பட் ஆனா நேத்து ஃபுல்லா வீடு ஃபுல்லா இதான் டாபிக். நேத்து அரோரா போட்டு ஒரு பக்கம் அடி அடி அடிக்கிறாங்க திவ்யா கணேஷ, நம்ம விக்கல் சிகரம் போட்டு அடிக்கிறாரு. ஆனா நம்ம திவ்யா கணேஷ் வந்து கூலா ஹேண்டில் பண்றாங்களாம். திவ்யா கணேஷ் வந்து பேசி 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 அற அறன்னு அறுத்துட்டாங்க. நம்ம அரோரா வந்து தெளிவா ஒரு பாயிண்ட் கேட்டாங்க. அதாவது கானா வினோத் இதுக்கு முன்னாடி ஒரு பாடி லாங்குவேஜ் காமிச்சாரு, எனக்கு பிடிக்கல, கானா வினோத் பண்றது தப்புன்னு சொல்றீங்களே, அப்போ அவரு பண்ணது வந்து மார்க்கிங் மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு இதுவும் மார்க்கிங் தான் அப்படின்ற மாதிரி நம்ம அரோரா போட்டு உடை உடைன்னு உடைக்கிறாங்க. பட் ஆனா இதுக்கு வந்து அது பதில் இல்லை நம்ம திவ்யா கிட்ட. நம்ம திவ்யா என்ன சொல்லுவாங்க, இல்ல நான் அப்படி பண்ணல, நான் மார்க்கிங் எல்லாம் பண்ணவே இல்ல, நான் இப்படி பண்ணல இப்படி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அற அற நடக்கிறாங்க. பேசு பேசுன்னு பேசினே இருக்காங்க. நம்மளால கேட்கவே முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல என்னடா அந்த பொண்ணு இப்படி பேசிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. சோ அங்க முடிஞ்சிச்சு. அரோரா அவங்க பாயிண்ட் தெளிவா வெளிச்சிட்டு போயிட்டாங்க. வெளியே வந்த உடனே கனி, விக்கல் சிக்கரமே நம்ம திவ்யா கணேஷ் திவ்யா கிட்ட மாட்டினாரு. நம்ம விக்கல் சிகரம், விக்கல் சிகரம் அவர் பாயிண்ட் எடுத்து வச்சாரு. ஏங்க நீங்க பண்ணது மார்க்கிங் தாங்க, நீங்க பண்ணது மார்க்கிங் இல்லைன்னா எப்படி நாங்க ஒத்துக்க முடியும் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு கான்வர்சேஷன் போவ நம்ம திவ்யா கணேஷ் வந்து நம்ம விக்கல் சிகரம் ஆப்போசிட்டா ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. அதாவது இவ்வளவு நாள் இந்த வீட்டுல இவ்வளவு சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு, அப்பெல்லாம் வாயை திறக்காத விக்கல் சிகரம் 80 நாள் கழிச்சு பேசுறாருப்பா, 80 நாள் கழிச்சு இவர் வந்து கேள்வி கேட்கிறாரு இப்பதான் அப்படின்ற மாதிரி விக்கல் சிகரம் பக்கம் திரும்பி விட்டாங்க. கனி நடுவுல உட்காந்து, ஏங்க நீங்க வந்து ஒருத்தரை பேசவே விட மாட்டேங்கிறீங்க. அதாவது விக்கல் சிகரம் பேசிட்டே இருந்தாரு. விக்கல் சிகரம் பாயிண்ட் எடுத்து வைக்கிறதுக்குள்ள நம்ம திவ்யா கணேஷ்ல ஏங்க நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல, கேளுங்க, நான் பேசுறத கேளுங்கன்னா விக்கல் சிகரம் கை விட்டு எண்ணிட்டு இருக்காரு. ஒரு பாயிண்ட், 2 பாயிண்ட், 3 பாயிண்ட், சரி முடிஞ்சிச்சா நான் பேசலாமான்னு சொல்லி விக்கல் சிகரம் வந்து ஒரு பாயிண்ட் எடுத்து பேசும்போது உடனே ஆஃப் பண்றாங்க நடுவுல. இது இப்படி இல்ல, இது அப்படி, நான் உங்களை பேச விடலன்னு சொல்லாதீங்க, நான் எல்லாரையும் பேச விடுறேன் அப்படின்ற மாதிரி அவங்க மறுபடியும் இன்னொரு டாபிக் எடுக்க கனி சொல்லிட்டாங்க. ஏங்க நீங்க பேச வரைக்கும் அவர் சைலண்டா தானே இருந்தாரு, நீங்க ஏங்க அவரை பேச விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கனி அவர்கள் வந்து எழுந்து கேட்க இல்ல இல்ல கனி, அவர் வந்து என்ன சொல்றாருல, பேசவே விட மாட்டேங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பேர் இந்த வீட்டுல சொல்றீங்க, அப்படிலாம் கிடையாது, நான் மத்தவங்கள பேசதான் விடுறேன், அவங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் மறுபடியும் அந்த பாயிண்ட் ரிசர்ச் பண்றாங்க. 80 நாளா வந்து கேள்வி கேட்காத விக்கல் சிக்ரம் இந்த மேட்டருக்கு வந்து கேள்வி கேட்கிறாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நைட்டு 2:30 மணி வரைக்கும் மக்களே, 2:30 மணி வரைக்கும் பேசி பேசுன்னு பேசினே இருக்காங்க. எனக்கு புரியவே இல்லை. திவ்யா கணேஷ் பண்ணது ரைட்டா? திவ்யா கணேஷ் வந்து இந்த வீட்டுல எந்த பிரச்சனைனாலும் 60 நாளா வந்து கேள்வி கேட்டிருக்காங்களா? திவ்யா கணேஷ் மாதிரி இந்த வீட்டுல யாருமே இல்லையா? திவ்யா கணேஷ் பண்றதெல்லாம் கரெக்டா? திவ்யா கணேஷ் இப்ப மார்க்கிங்கே பண்ணலையா? இதை வேற சேனல் சைட்ல இருந்து காப்பாத்துறாங்க. எதுக்கு காப்பாத்துறாங்கன்னே தெரியல. கானா வினோத் மேட்டரை மட்டும் வந்து அதனால ஒரு சின்ன மேட்டர் கிடைச்சா கூட எடுத்து போட்டு கானா வினோத்தை அடிக்கிறது வீக்கெண்ட்ல. பட் திவ்யா கணேஷ் வந்து மார்க்கிங் பண்ணிருக்காங்க, லிட்டரலா மார்க்கிங் பண்ணிருக்காங்க. ஒருத்தரை பார்த்து என்ன என்னை பார்த்து பயமா உனக்கு அப்படின்லாம் கேக்குறாங்க. என்ன கதைன்னு எனக்கு புரியல. நம்ம விஜய் பார்வதி மேல தப்பே இருக்கட்டுமே, விஜய் பார்வதி இது வரைக்கும் நிறைய தப்பு பண்ணிருக்காங்க. பட் ஆனா விஜய் பார்வதியை பார்த்து நீங்க பாடுறதா அப்ப என்னது? மத்த டைம் எல்லாம் வந்து விஜய் பார்வதி இப்படி பண்ணிட்டா அப்படி பண்ணிட்டான்றீங்களா? அப்ப நீங்க இப்ப பண்ணது மார்க்கிங் பண்ணது தப்பு தான். அதை நான் ஓப்பனா சொல்லுவேன். ஏன்னா நம்ம திவ்யா கணேஷுக்கு முட்டு கொடுங்க நிறைய பேர் வருவீங்க. உண்மையா சொல்ல போனா நேத்து மார்க்கிங் பண்ணதை எபிசோட்ல மறைச்சாங்க. அது ஏன் மறைச்சாங்கன்னு தெரியல. கானா வினோத் பண்ணதை சவுண்ட் போட்டு கத்தந்த மட்டும் காமிக்கிறானுங்க ஓப்பனா. அந்த பிரச்சனைக்கு காரணமே திவ்யா தான். 7 ஆரம்பிச்சது திவ்யா. 7 ஒருத்தர சொன்னா இதுவே திவ்யா வந்து 7 சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திவ்யா வந்து ஜாலியா ஃபன்னா எடுத்துப்பாங்களா? இந்த 200% சொல்லிட்டு போனாங்களா அவங்க அண்ணனா, அவங்க அண்ணன் வந்து அந்த 200% சொல்லிட்டு போனார்ல, அதை வந்து திவ்யா வந்து வேற மாதிரி பண்றாங்க. நிறைய வார்த்தைகளை விடுறாங்க, கேட்டா ஃபன்னுன்றாங்க. எனக்கு புரியவே இல்லை. திவ்யா பண்ணா ஃபன்னு, மத்தவங்க பண்ணா வந்து அது கோவமா எடுத்துக்கிறாங்க. 7 அவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லி விட்டாங்க. அதுக்கு வந்து நம்ம கானா வினோத் வந்து நீ ஏன் 7 சொல்றேன்னு சொல்றதுக்கு ஒருமையில பேசாதீங்க, நீ வா போன்னு பேசாதீங்க, நீங்க வாங்க போங்கன்னு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த பிரச்சனை அப்படியே டைமென்ஷனை திருப்பி விடுறாங்க. அந்த மனுஷனை தேவையில்லாம வந்து அந்த மூக்குக்கு நேரா கை நீட்டி பேசுறது வந்து இது வந்து கை நீட்டி தான் பேசினாரு, மூக்குக்கு நேரா கை நீட்டி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா கணேஷ் சொல்ல, அது கானா வினோத் அதுல தப்பா இல்ல, கானா வினோத் மூக்க விரிச்சிட்டு வரலாம் நீ சொல்ல, நீ தான் மூக்க விரிச்சிட்டு வரேன்னு சொல்ல, இது ஒரு டிபேட்டா எடுத்துட்டு போயிட்டாங்க. ஓகேவா? ஒரு பிரச்சனைல இருந்து இன்னொரு பிரச்சனை டைவர்ட் ஆயிடுச்சு. சோ இங்க கானா வினோத்தும் சாரி கேட்டு திவ்யாவும் சாரி கேட்டு போயிட்டாங்க. பட் ஆனா எபிசோட்ல எதனால மார்க்கிங்க வந்து வைக்கல? நம்ம விஜய் பார்வதியை பார்த்து மார்க் பண்ணாங்களே அந்த மேட்டர் வரவே இல்லை. நேற்று நைட்டு ஃபுல்லா அந்த ஒரு டிஸ்கஷன் தான் போயிருந்தது. 2:30 மணி வரைக்கும் போயிருந்தது. 2:30 மணி வரைக்கும் இந்த டாபிக் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமேட்டு விக்கல் சிக்ரம் வந்து பேசுறாரு, அவன் பேச விட மாட்டேங்கிறாங்க. சோ விக்கல் சிக்ரம் ஒரு கட்டத்துல எழுந்து போயிட்டாப்ல. எழுந்து போயிட்டு உள்ள உட்காந்து சுபிக்ஷா, விக்கல் சிக்ரம், சபரி ஒரே ஃபன்னு. எப்பா கானா வினோத் கூட கூட புரிய வச்சலாம்பா, கானா வினோத் கூட வந்து அதனால சண்டை போட்டாருன்னு வச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மனுஷன் சொன்னா புரிஞ்சுப்பாரு. ஆனா திவ்யா கிட்ட நீங்க பேசுனீங்கன்னா புரிஞ்சுக்கவே புரிஞ்சுக்காது, அது பாட்டு நான் பண்ணதான் ரைட்டு, நான் பண்ணதான் ரைட்டுன்னு சொல்லி சுத்தி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சபரி போட்டு கலாய் கலாயின்னு கலாய்ச்சிட்டு இருக்காப்ல. அதே மாதிரி எனக்கு ஒரு விஷயம் புரியல, திவ்யா கணேஷ் பண்ணது மட்டும் தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க கடைசி வரைக்கும். அதை சேனலும் காப்பாத்துறாங்க. கண்டிப்பா இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணலாம். சேனல் திவ்யா கணேஷ்க்கு பயாஸா இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். இதுவே இந்த விஷயம் கானா வினோத் பண்ணி வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எபிசோட்ல போட்டு கானா வினோத்தை வந்து முடிச்சு விட்டுருப்பாங்க. கானா வினோத்தை போட்டு அடி அடி நடிச்சிருப்பாரு. இந்த மாதிரி இந்த எபிசோட்ல வரல. அதனால விஜேஎஸ் முதல்ல அட்ரஸ் பண்ணுவாரா இல்லையான்றதான் எங்க மெயின் மேட்ரு. விஜேஎஸ் மட்டும் இன்னைக்கு அட்ரஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மேட்டரை, அப்ப திவ்யாவுக்கு வந்து சேனல் ஃபுல்லா சப்போர்ட் இருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா இந்த ஒரு விஷயத்தை எபிசோட்ல ஏன் காமிக்கல, மார்க் பண்றாங்கன்னு தெரியல. மத்தவங்களா மார்க் பண்ணா தப்பு, திவ்யா மார்க் பண்ணா ரைட், அதோட கேள்வியே. ஓகேவா? அந்த 7.5 மேட்டர்ல கானா வினோத் பேசுறதும் தப்புன்னு சொல்லிட்டேன். இப்ப நம்ம வந்து இப்படி பண்ணது வந்து இப்ப ஒன் சைடா பேசுறோம் அப்படின்றவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பிஆர்ன்றவாங்க, டபுள் சைடாவே பேசுறேன். ஏன் சேனல் வந்து Divya பண்றதை மட்டும் காமிக்க மாட்டேங்கிறாங்க, மறைக்கிறாங்க. நேற்று நைட்டு 2:30 மணி வரைக்கும் இந்த டாபிக் வீட்டுக்குள்ள போயிட்டு இருந்தது. மறுநாள் விஜய் எடுத்து பேசுவார் வந்து பெரிய கொஸ்டின் மார்க். பொறுத்து வந்து பார்ப்போம் மக்களே. சோ இதை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பத்தி நான் தெரிஞ்சுட்டேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.